முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி பதினைந்து முதல் புதன் நட்சத்திர பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. இந்த ஜாக்பாட் காரணமாக வாழ்க்கையில் பணமழையானது மூன்று ராசிக்காரர்களுக்கு கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது. அதாவது புதன் பெயர்ச்சி, புதன் வந்து ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இளவரசர் மாதிரி. அப்படி இருக்கும் பொழுது இந்த புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் இவற்றையெல்லாம் குறிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது கிரகங்களிலே புதன் குறுகிய நாட்களில் தனது நிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியவர். புதனின் நிலையில் மாற்றம் ஏற்படும் போது எல்லாம் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே மிக பெரிய அளவில் ஏற்படும். அந்த வகையில் தற்பொழுது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சதயம் இருபத்தி நான்காவது நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி ராகு. ஜோதிடத்தில் ராகுவும் புதனும் இடையே நட்பு உணர்வு உள்ளது. இதனால் புதன் வந்து நட்சத்திர பெயர்ச்சியின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சிலருக்கு மோசமாக இருந்தாலுமே சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடித்து டபுள் ஜாக்பாட் அடிக்க போகிறது. இதனால் தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல வளர்ச்சி காணப்படும். நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல உயர்வு ஏற்படும். இப்பொழுது புதன் நட்சத்திர பெயர்ச்சியால் பிப்ரவரி பதினைந்து முதல் அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் அதிர்ஷ்டம் பெறப்போகும், டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, புதனின் நட்சத்திர பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்கள் ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள். அதற்கு மேல் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களால் செல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. ஆனால் தற்பொழுது ஆடம்பரமான வாழ்க்கையை மிதுன ராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஆடம்பரம் மட்டும்தான் இருக்கும். எதை தொட்டாலும் சரி உங்களுக்கு தொடங்க இருக்கிறது. பணமழையானது குவிய இருக்கிறது. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கை எந்த அளவு எந்த அளவிற்கு நீங்க வந்து கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சியை மட்டுமே நீங்கள் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு அனுபவிக்க உள்ளீர்கள். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்தால் மிதுனராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படி செய்யும் பொழுது அந்த முயற்சி இரட்டிப்பு பலன்களை தர இருக்கிறது.
நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்கள் தேடிக்கொண்டு இருக்கும் வேலை நல்ல வேலை இப்பொழுது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் மற்றும் உடன் வேலை செய்வோரின் முழு முழு ஆதரவு தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக கூட்டு தொழில் செய்வோருக்கு நிறைய லாபம். இரண்டு பேர் மூன்று பேர் சேர்ந்து சொந்த பந்தமா சரி, இல்லைன்னா உங்க நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு தொழில் செய்யும் மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அந்த தொழிலிலிருந்து லாபம், இரட்டிப்பு லாபம், டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. அந்த டபுள் ஜாக்பாட் அடிப்பதன் மூலமாக உங்களது வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் முன்னேற போகிறீர்கள். அப்படி முன்னேறும் பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் செய்து கொள்வீர்கள். இதனால் உங்களது குடும்பமே மகிழ்ச்சியான ஒரு சூழலை அனுபவிக்க போகின்றனர். முக்கியமாக நிதி ரீதியாக எவ்வளவு கஷ்டங்களை மிதுனராசி அனுபவித்து வந்திருப்பீங்க. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டங்கள் வந்திருக்கும். ஆனா இனிமேல் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு கண்ணை மூடி திறந்திருக்க மாட்டீங்க. அவ்வளவு நன்மைகள், அவ்வளவு அதிர்ஷ்டம். முக்கியமாக டபுள் ஜாக்பாட் காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஜாக்பாட் காரணமாக அதிர்ஷ்டமும் நன்மையும் வந்து குவிய இருக்கிறது. பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நீங்கள் ராஜா மாதிரியான வாழ்க்கையை மிதுனராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த இரண்டாவது ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, புதனுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. நிதி நிலையானது மிக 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 சிறப்பாக இருக்கும். எங்கிட்டிருந்து வருதுன்னு தெரியாது நிதி, ஆனா வந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நன்மை கன்னிராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுடைய வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு ஏற்படும். ஓரளவுக்கு ஒரு வருமானம் வந்து நீங்க வாங்கிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. புதிய பல புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக சம்பள உயர்வு நடக்கப் போகிறது. அதனால் உங்களது வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு செல்ல போகிறது. வேலையே இல்லை, எவ்வளவுதான் வேலை தேடினாலும் படிச்சதுக்கேற்ற வேலையே கிடைக்க மாட்டேக்கே அப்படின்னு பெரிய கஷ்டத்துல இருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கொண்டு இருந்தால் தற்பொழுது நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏதாவது ஒரு இதுல ஏற்கனவே நீங்கள் முதலீடு செய்து இருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு டபுள் ஜாக்பாட் இரட்டிப்பு லாபம் கிடைக்கப் போகிறது. கன்னிராசி அன்பர்களே, டபுள் ஜாக்பாட் காரணமாக மிகப்பெரிய ஒரு பணக்காரராக ஆக போகிறீங்க என்று சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க அதாவது அடிமட்டத்துக்கு இருந்தீங்களோ அதெல்லாம் தலைகீழாக மாற இருக்கிறது.
வியாபாரிகள் புதிய திட்டங்களால் எதிர்பாராத அளவில் லாபத்தை மட்டுமே பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக நிறைய பணத்தை சேமிக்க முடியும் இந்த நேரத்தில். அதுதானங்க முக்கியம். வாழ்க்கையில நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, நம்ம கிட்ட ஒட்டவே ஒட்டாது. ஆனா சேமிப்புன்னு ஒண்ணு நம்ம செஞ்சோம்னா அதுவே பெரிய விஷயம். அது இப்போ கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்க போகிறது. அப்படி அந்த சேமிக்கும் பணத்தை நீங்க மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு பாதைக்கு நீங்கள் எடுத்து செல்ல இருக்கிறீர்கள். நிறைய பணம் உங்களுக்கு வரும்போது நிதிநிலையும் அதிகரிக்குங்க. அந்த நிதிநிலை காரணமாக உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்கள் தீர்த்து கொள்வீங்க. என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை கன்னிராசி அன்பர்கள் பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு அனுபவிக்க உள்ளீர்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக டபுள் ஜாக்பாட் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு புதனுடைய நட்சத்திர பெயர்ச்சியானது பலவிதமான நல் நன்மைகளை மட்டுமே வாரி வழங்க இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஆதாயம் கிடைக்க போகிறது. உங்களுடைய பரம்பரை சொத்தை நீங்க விற்க வேணும் அப்படின்னு நினைச்சு ரொம்ப நாளா காத்து கொண்டு இருக்கீங்க. அது முக்கியமான ஒரு வேலைக்காக அது இப்ப கைகூடி வர இருக்கிறது கும்பராசி அன்பர்களே. தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய லாபத்துடன் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் மட்டுமே கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது காத்து கொண்டு இருக்கிறது. காதலித்து கொண்டு இருக்கும் காதல் வாழ்க்கையில் இருக்கும் கும்பராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையானது மகிழ்ச்சியாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்தித்து வரும் கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. அதாவது கணவன் மனைவிக்கிடையே பலவிதமான பிரச்சனை, உங்க அப்பா அம்மாவனாலும் கூட இருப்பவங்கனாலேயே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு இப்போ வர இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு. கூட்டு தொழில் செய்பவர்கள் நிறைய லாபத்தை பெற உள்ளீர்கள். நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க, ஐயோ இப்படியெல்லாம் லாபம் வந்திருக்கே அப்படின்னு கூட நினைக்கே பார்க்க அழாத, அதாவது நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கூட்டு தொழிலிலிருந்து லாபமானது கிடைக்க போகிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் இந்த நேரத்துல வந்து கும்பராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கை காரணமாக, அந்த தைரியத்தின் காரணமாக நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. அந்த வெற்றி காரணமாக உங்களது வாழ்க்கையில் பலவிதமான முயற்சி காரணமாக பலவிதமான வெற்றிகள் ஒவ்வொன்றாக வந்து சேர இருக்கிறது. வெற்றி வந்துட்டா போதுமே, அடுத்தபடியாக நீங்க அடுத்த கட்டத்திற்கு வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கான பாதைக்கு சென்று விடலாம். அதனால் கும்பராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு நடக்க இருப்பது அனைத்தும் நன்மைக்கே. அதிலிருந்து ஒரு அதாவது டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. டபுள் ஜாக்பாட் என்றாலே எந்த அளவுக்கு நன்மையை தரும் என்பதை நீங்களே நினைத்து பார்த்து கொள்ளுங்கள். புதன் பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு தொழிலை சரி, பண ரீதியாகவும் சரி டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க. முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது கன்னி, மூன்றாவது கும்பம். மூன்று ராசிக்காரர்களுக்கு நன்மை மட்டும்தான், நன்மையை தவிர வேற ஒன்றுமே இல்லை. பிப்ரவரி பதினைந்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.